தற்பொழுது நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பலர் பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் பகுதி மற்றும் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கண்டாவளை உள்ளிட்ட பல பகுதிகளில் தென்னை செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கடும் வறட்சி காரணமாக வாழை, கமுகு உள்ளிட்ட பல பயிர்கள் அழிவடைந்து வரும் நிலை காணப்படுவதாக செய்கையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நாட்டில் தேங்காய்க்கு பெரும் கிராக்கி நிலவி வரும் நிலையில் தென்னை செய்கை மேற்கொள்ளப்பட்டு 8 வருடம் 9 வருடம் கடந்த நிலையில் பயன் தரக்கூடிய நிலையில் இருந்த பலரது தென்னைகள் அழிவடைந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். அதேபோன்று வாழை செய்கையிலும் வறட்சியால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதோடு கமுகு போன்றவையும் அழிவடையும் நிலையில் காணப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
பாலை தள்ளி இப்போ தான் காய் ஆய வெளிக்கிட்டேன். இந்த தென்னையை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆகுது. இப்போ தான் எல்லாம் நல்லா காய்க்கிற பாலை வந்து போன வருஷம் ஃபுல்லாக தேங்காய்ஞ்ச மரங்கள் இந்த முறை கடும் வறட்சியால் இப்படி எல்லாம் பட்டு எனக்கு ஒரு 20-25 பிள்ளைகிட்ட ஃபுல்லாக படு நிலையாக போயிருக்கு. இங்கே பாருங்க, இந்த தென்னையெல்லாம் இருக்கிற மாதிரி இப்படி இப்படி தான் காயெல்லாம் வந்துட்டு இங்கே இந்த நிலைமைக்கு இருக்க எல்லாம் வந்து ஆகையால் எனக்கு வாழ்வாதாரமும் இதுதான். இந்த வாழ்வாதாரங்கள் எல்லாம் இல்லாமல் போகுது. இன்றைக்கி தென்னையோட விலை எவ்வளோ? ஒரு கிலோ வந்து 130 140 ரூபா கிலோ கணக்கில் எடுக்கிறாங்க. தென்னையால் எவ்வளோ பிரயோசனம். இனி நான் இப்படி ஒரு தென்னையை உண்டாக்கி எடுக்க இன்னும் ஒரு 10 வருஷம் எனக்கு தேவை. எவ்வளோ எந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிக்க வேண்டியிருக்கு.
இவ்வாறான செயல்பாட்டில் இந்த 7-8 வருட காலம் வைக்கப்பட்ட தென்னையில் இப்போ தான் பாளையிட்டு காய்ச்சி கொண்டிருக்கிற காலத்தில் இனி வர காலங்களில் தேங்காய் இருக்குமோன்ற ஒரு செயல்பாடாக தெரியாமல் இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், இப்போதைய சூழ்நிலை தேங்காய் ஒரு கிலோ கணக்கில் இப்போ தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டு கொண்டிருக்குது.
சந்தையில் கூட ஒரு தேங்காய் 100 ரூபாய் 90 ரூபான்ற ரீதியில் போய் கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஒரு 3 வருட காலத்துக்கு முன்பு 40 ரூபாய் 20 ரூபா 30 ரூபாய்க்கு எடுத்த தேங்காய் இப்போ நாங்கள் 90 ரூபாய் 100 ரூபாய்க்கு வேண்டக்கூடிய நிலைப்பாடு. இந்த நாட்டின் பொருளாதார நிலையில் மக்கள் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த தென்னை செய்கையாளர்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஊக்குவிப்பு செய்யுமாறு அவர்களுடைய மனநிலை சரியாக பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. இவ்வளோ காலம் தென்னையை வளர்த்து இவ்வளோ ஒரு வளர்ச்சியை காணும்போது அவர்கள் மனமெல்லாம் மனசுடைந்து சரியான முறையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல விடயங்களை சொல்லி அவர்களுக்கான அந்த ஊக்குவிப்புகளை செய்யுமாறு உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் கண்டாவளை பிரதேசத்தில் தர்மபுர கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு இப்போ 64 வயதாகுது, 65 வயதாகுது. நான் இந்த தென்னை வச்சு இப்போ கிட்டத்தட்ட 8-10 வருஷம் ஆகுது. எனக்கு போன வருஷமும் தேங்காய்ஞ்சி நல்ல பலன் பெற்றேன். நான் இதில் என்னால் முடிஞ்ச அளவு தண்ணி இறைச்சி இறைச்சி களைச்சி போயிட்டேன். இனி இப்போ கிணத்துலையும் தண்ணி இல்லை, சரியான கடும் வறட்சியாக போச்சு. ஆகையால் என்ற தென்னைகள் முழுக்க இப்படி பாலடைஞ்சு இவ்வளவு இதாக அரசாங்கம் எனக்கு ஒரு நட்டையிட வழங்க வேணும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த தென்னை அபிவிருத்தி சங்கமும் வந்து இதுகளை பார்த்து இதுக்கான நடவடிக்கைகளை எடுத்தரும்படி அவர்களையும் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இங்கே உள்ள கிராமம் எனக்கு மட்டுமில்லை, தர்மபுர கிராமத்தில் கண்ண வீடுகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. எல்லாரும் வறிய குடும்பங்கள், இதுகளை வச்சு தான் சீவிக்கிறது. அதுகளோட வாழ்வாதாரம் இதுதான். ஆகையால் இதுகளுக்கான சகல இதுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேணும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலும் இதுபோன்ற பல முக்கிய செய்திகள் மற்றும் சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனை அழுத்துங்கள். மற்றவர்களுக்கும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.